வணக்கம் நேயர்களே, welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் திருக்குறள் திருக்குறள் பாட வருகிறார்கள் செல்வி மதிவதனி மற்றும் செல்வன் பாஸ்கர் அவர்கள்.
பால் பொருட்பால், இயல் நட்பியல், அதிகாரம் பேதைமை.
குறள் எண் எண்ணூற்றி முப்பத்தி மூன்று. நாணாமை நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில்.
நாணாமை நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில். நாணாமை
நாணாமை நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில்.
நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில்.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜி இல் தினம் ஒலிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.